Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா Operation Sindoor நடவடிக்கையை தொடங்கியது. பயங்கரவாதிகளின் தளங்கள், பயிற்சி முகாம்கள் மட்டுமில்லாமல் பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களையும் தாக்கி அழிக்கப்பட்டன. இந்த ராணுவ நடவடிக்கையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட BrahMos ஏவுகணைகளின் பங்கு உலக அளவில் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை பறைசாற்றியது. BrahMos ஏரோஸ்பேஸ் உற்பத்தி தொழிற்சாலைகள் ஹைதராபாத், நாக்பூர், பிலானி, திருவனந்தபுரம் மற்றும் லக்னோவில் அமைந்துள்ளன. இந்தியா தனது முதல் BrahMos ஏவுகணையை இரண்டாயிரத்து ஒன்று ஜூன் பனிரெண்டாம் தேதி சோதித்தது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இந்திய கடற்படையில் BrahMos உள்ளது. இரண்டாயிரத்து ஏழில் இந்திய ராணுவத்தில் BrahMos சேர்க்கப்பட்டது. அனைத்து விதமான வானிலைகளிலும் பகல் மற்றும் இரவு நேரங்களிலும் பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் BrahMos ஏவுகணை உருவாக்கப்பட்டுள்ளது. பிரம்மோஸை இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் பிரம்மாஸ்திரம் என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறுகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தின் கீழ் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் BrahMos ஏரோஸ்பேஸ் ஆலையில் கடந்த மே மாதம் முதல் BrahMos ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு மற்றும் ரஷ்யாவின் என்பிஓ மஷினோஸ்ட்ரயோனியா இணைந்து BrahMos ஏவுகணைகளை வடிவமைத்துள்ளன. இந்த ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் தொகுப்பு BrahMos ஏவுகணைகளை பயன்பாட்டுக்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் அண்மையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். BrahMos வெறும் ஏவுகணை அல்ல, இந்தியாவின் பாதுகாப்பு நம்பிக்கையாகும். புதிய இந்தியாவின் எழுச்சியின் அடையாளமாகும். முப்படைகளிலும் முக்கிய சக்தியாக விளங்குகிறது. மேம்பட்ட ராம்ஜெட் இயந்திரத்துடன் கூடிய புதிய BrahMos ஏவுகணை அதிக உயரத்தில் பறக்கும் திறனும் கூடுதல் காற்றியக்க செயல்திறனும் பெற்றுள்ளது. புதிய BrahMos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையின் நீட்டிக்கப்பட்ட தூரம் சுமார் எண்ணூறு கிலோமீட்டர்களாகும். பாகிஸ்தானின் கிட்டத்தட்ட முழு நிலப்பரப்பையும், சொல்லப்போனால் பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலத்தையும் தாக்கும் திறன் கொண்டதாக புதிய BrahMos ஏவுகணை விளங்குகிறது. தரை, கடல் மற்றும் வான் ஆகிய ஏவுதளங்களிலிருந்து செலுத்தக்கூடிய புதிய BrahMos இந்தியாவின் வழக்கமான நீண்ட தூர துல்லியமான தாக்குதல் நிலைப்பாட்டை மேலும் வலுப்படுத்துகிறது. தடுப்பு மற்றும் தாக்குதல் ஆகிய போர் தந்திரங்களுக்கு ஏற்ப BrahMos ஏவுகணை கச்சிதமாக செயல்படுகிறது என்று பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். வேகம், துல்லியம் மற்றும் சக்தி ஆகியவற்றுடன் ஒப்பிட முடியாத ஆற்றலுடன் BrahMos இந்திய முப்படைகளின் முதுகெலும்பாக மாறியுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.